துளசியை எந்த வடிவிலும் உட்கொள்வது வளர்ச்சிதை மாற்றத்தையும் செய்முறையை மேம்படுத்துவதற்கும் மற்றும் உடல் கார்போஹைட்ரேட் மற்றும் கொழுப்புகளை செயலாக்க உதவியா இருக்கு. துளசியின் மிகவும் பயனுள்ள நன்மைகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கூடுதலாக துளசி செடி நமக்கு பயனுள்ளதாக இருக்கும் மற்ற வழிகளும் இருக்கு. அது என்னென்ன? புனித துளசி நம்மளோட உணவிற்கு சுவை சேர்க்கலாம். அதே மாதிரி துளசி ஆரோக்கிய நன்மைகளும் இதுல அடங்கும். செரிமான செயல்முறையை மேம்படுத்தும், இருதய நோயை தடுக்கும், இரைப்பை குடல் பிரச்சனைகளை குணப்படுத்தும், மூட்டு வலியை நீக்கும், சிறுநீரக கற்களுக்கு சிகிச்சை அளிக்கும், பல் ஆரோக்கியத்தை பேணுதல், வாய் புண்ணுகளுக்கு சிகிச்சை, மன அழுத்தத்தின் அளவை குறைக்கும். இவ்வளோ விஷயம் இருக்கு இதோட சத்துல. துளசி ஒரு மந்திர மூலிகை தான். இது எளிதில் கண்டுபிடிக்கப்படுது. மேலும் மருத்துவ குணங்கள் கொண்ட இயற்கையான மூலிகைகள்ல ஒன்றாகும். இந்த அற்புதமான மூலிகையை நீங்க சாப்பிடுவதற்கு பல வழிகள் இருக்கு. துளசி தேநீர், துளசி நீர் அல்லது புதிய பச்சை துளசி இலைகளை மென்று சாப்பிடுவது. இந்த ஷார்ட்ஸோட முழு வீடியோவை நீங்க பார்க்க நினைக்கிறீங்கன்னா கீழே இருக்கிற லிங்கை பிரஸ் பண்ணி பார்த்து பயன்பெறுங்க.